இந்த ஆண்டில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக இதுவரை ஒன்று தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அண்மையில் மதிப்புள்ள கடனுறுதி கடிதங்களை திறக்க அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது என வணிகம், வணிகவியல் மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்தார். அரசாங்கம் சுமார் ஒன்று தசம் எட்டு பில்லியன் டாலர் வரை எல்சிக்களை திறக்க அனுமதி வழங்கிய போதும் இதுவரை சுமார் ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் மட்டுமே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. திறக்கப்பட்ட எல்சி தொகையில் இதுவரை சுமார் அறுபது வீதமான வாகனங்கள் மட்டுமே வந்துள்ளன என்றும் அவர் கூறினார். தொடக்கத்தில் அரசாங்கம் வாகன இறக்குமதியாளர்களுக்கு ஒன்று தசம் இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புக்கு எல்சிக்களை திறக்க அனுமதி வழங்கியது. எனினும் மொத்த எல்சி மதிப்பு இந்த வரம்பை நெருங்கிய போது அரசாங்கம் படிப்படியாக வரம்பை சுமார் ஒன்று தசம் எட்டு பில்லியன் டாலராக உயர்த்தியது. தற்போது எல்சிக்கள் இந்த திருத்தப்பட்ட வரம்பையும் எட்டியுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை நாட்டிற்கு சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. ஆனால் திறக்கப்பட்ட எல்சிக்களின் சரியான தொகை குறித்து தனக்கு தெரியாது என்று இலங்கை சுங்கத்தின் ஊடக பேச்சாளர் சந்தன புஞ்சிஹேவா கூறியுள்ளார். Cross border letter of credit எனப்படும் எல்லைக்கு அப்பாலான கடனுறுதி கடிதங்கள் மூலம் இறக்குமதி செய்யப்பட்டதால் இலங்கை சுங்கத்தால் தடுக்கப்பட்டுள்ள நூற்றுக்கணக்கான வாகனங்களின் பிரச்சினையை தீர்க்க நிதி அமைச்சு வெளியிட்ட சமீபத்திய விதிமுறைகள் குறித்து கருத்து தெரிவித்த புஞ்சிஹேவா, இந்த நடவடிக்கைகள் சுங்கத்திற்கும் இத்தகைய எல்சிக்களை பயன்படுத்தும் வாகன இறக்குமதியாளர்களுக்கும் இடையே நீடித்து வரும் பிணக்கை தீர்க்குமா என்பது இன்னும் தெரியவில்லை எனவும் கூறினார். விதிமுறை அறிவிப்பின்படி வாகன இறக்குமதியாளர்கள் வாகனத்தை எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் பிரச்சினை என்னவென்றால் அவர்கள் இதற்கு ஒப்புக்கொள்கின்றார்களா இல்லையா என்பதுதான். ஏனென்றால் விதிமுறை அறிவிப்பின் கீழ் வாகனத்தை பதிவு செய்ய போனால் அவர்கள் கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். அல்லது பிரச்சினை தீரும் வரை வாகனத்தை பதிவு செய்யாமல் துறைமுகத்திலிருந்து வாகனத்தை கொண்டு சென்று வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் மேலதிக கட்டணம் செலுத்துவதற்கு தயாராக இருந்தால் கூடுதலாக முப்பத்து மூன்று வீதமான தொகையை செலுத்த வேண்டும். இது ஒரு அபராத கட்டணத்திற்கு ஒப்பானது. இது வசூலிக்கப்பட்டு இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு திணைக்களத்திற்கு செலுத்தப்படும். அவர்கள் அவ்வாறு செய்ய தயாராக இருந்தால் வாகனத்தை பதிவு செய்யலாம். ஆனால் கூடுதல் கட்டணம் செலுத்த அவர்கள் விரும்பவில்லை என்றால் அந்த தொகைக்கு ஒரு வங்கி உத்தரவாதத்தை வழங்கி வாகனத்தை எடுத்து பதிவு செய்யாமல் வீட்டில் வைத்துக் கொள்ளலாம்.